السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وآله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய இறைநேசர்களே, இன்றைய நமது மார்க்க நினைவூட்டின் மூலமாக அர்ரியா, அதாவது முகஸ்துதி சம்பந்தமான ஒரு சில செய்திகளை இன்றைய நமது மார்க்க நினைவூட்டின் மூலமாக தெளிவுபடுத்த இருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, பொதுவாக இந்த ரியா என்பது முகஸ்துதியாக இருக்கிறது. ஒரு அமலை செய்கிற நேரத்தில் ஒரு எந்த ஒரு நல்ல ஒரு காரியங்கள், இபாதா வணக்கங்களாக இருக்கலாம், தொழுகையாக இருக்கலாம், தர்மங்களாக இருக்கலாம், இப்படியான வணக்கங்களை ஒரு மனிதன் செய்கின்ற நேரத்தில் அவனுடைய உள்ளத்தில் பிறருக்கு காண்பிக்க வேண்டும், பிறர் பிறர் அதை பார்த்து என்னை புகழ வேண்டும், என்னை பெருமைப்படுத்த வேண்டும் அப்படிங்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் இவை இப்படியான அமல்களையும் நல்லறங்களையும் செய்வானேயானால் அதில் எந்த விதமான பிரயோசனங்களும் இல்லாமல் போயிடும் என்பதை அல் குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு எச்சரிக்கிறது. ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இந்த முகஸ்துதியை பற்றி ஒரு செய்தியை சொல்லுகிற நேரத்தில் எப்படி சொல்கிறான்னு சொன்னால், சூரத்துல் மாஊன்ல சொல்கிறான், அல்லதீனஹும் யுராஊன், அவர்கள் தொழுகிற நேரத்தில் பிறர்களுக்கு காண்பிப்பதற்காக வேண்டியே செய்கிறார்கள் செய்கிறார்கள் என்ற செய்தி அல்லாஹ் சொல்லிவிட்டு தொடர் சொல்கிறான், அவர்கள் என்னது ஒயம் நஊனல் மாஊன், அற்பமான விஷயங்களை கூட கொடுக்க மாட்டார்கள். தொழுகையோடு செய்து வருகின்ற செய்தியை சொல்கின்ற பொழுது அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராஊன் ஒயம் நஊனல் மாஊன் என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களை, தொழுகையை பற்றி சொல்லுகிற நேரத்தில் இப்படி சொல்கிறான். அதே போன்று எந்த இப்படியான எந்த இன்ன பல வணக்கங்களை செய்கின்ற பொழுதும் கூட அவன் என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வுக்காக வேண்டியே செய்ய வேண்டும். அல்லாஹ் என்னை பார்க்கின்றான், நான் செய்கின்ற வணக்கங்கள் மூலமாக அல்லாஹ்விடமிருந்து அபரிமிதமான கூலிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த நோக்கம் அவனில் இருக்கப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். அதாவது அஹ்வஃபு மா அகாஃபு அலைக்கும் அஷ்ஷிர்குல் அஸ்கர் சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் உங்களிடமிருந்து பயப்படுவதெல்லாம் அது சிறிய இணை வைப்பை தான் சொன்னார்கள். சிறிய இணை வைப்பு என்றால் என்ன என்று கேட்கின்ற பொழுது அது சொன்னார்கள் அர்-ரியா, இதுதான் ஏதாவது முகஸ்துதி என்ற செய்தியை சொன்னார்கள். எனவே முகஸ்துதி என்பது ஒரு மனிதனுடைய அமலை இபாதாத்துகள் அப்படியே பாழாக்கிவிடும் என்பதனை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் ஒரு செய்தி சொல்கிற நேரத்தில் என்ன சொல்கிறார் சொன்னால், யாரெல்லாம் பிறர்கள் காண்பிப்பதற்காக அமல்களை செய்கிறார்களோ நாளை மறுமை நாளே அவர்களுக்கு சொல்லப்படும், நீங்கள் யாருக்காக அமல்களை இபாதத்துகளை நல்லறங்களை செய்தீர்களோ அவர்களிடத்தில் சென்று நீங்கள் என்ன செய்தீர்கள், உங்களுடைய கூலிகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள் அல்லாஹ் தஆலா. எனவே நாம் அமல்களை செய்வோம், அல்லாஹ்வுக்காக சொல்வோம். கூடி நிறைவு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.